துதிப்பாடுவாய் நெஞ்சமே இயேசுவை, துதிப்பாடுவாய் நெஞ்சமே இயேசுவை. அவர் துதி சொல்லி வருவேன், தேவன் தந்துவிட்ட வாழ்வு இதுவே. அவர் துதி சொல்லி வருவேன், தேவன் தந்துவிட்ட வாழ்வு இதுவே. உம்மை அறிந்தார், உம்மை புரிந்தார், நம்மை அழைத்தார், மகிமைப்படுத்தினார், இன்னும் மகிமைப்படுத்துவார். மகிமைப்படுத்தினார், இன்னும் மகிமைப்படுத்துவார். துதி பாடுவாய் நெஞ்சமே இயேசுவை. பூமியின் மண்ணை மரக்கால் அளந்தவரும் அவரே, வானங்களை திரைக்கோளால் பிரித்தவரும் அவரே. பூமியின் மண்ணை மரக்கால் அளந்தவரும் அவரே, வானங்களை திரைக்கோளால் பிரித்தவரும் அவரே. நட்சத்திரங்களை எல்லாம் பெயர் சொல்லி அழைத்தவரே, நட்சத்திரங்களை எல்லாம் பெயர் சொல்லி அழைத்தவரே. உன்னையும் என்னையும் உள்ளங்கையில் வரைந்தவரே, உங்களை என்னையும் உள்ளங்கையில் வரைந்தவரே. அவர் துதி சொல்லி வருவேன், தேவன் தந்துவிட்ட வாழ்வு இதுவே. அவர் துதி சொல்லி வருவேன், தேவன் தந்துவிட்ட வாழ்வு இதுவே. உம்மை அறிந்தார், உம்மை புரிந்தார், நம்மை அழைத்தார், மகிமைப்படுத்தினார், இன்னும் மகிமைப்படுத்துவார். மகிமைப்படுத்தினார், இன்னும் மகிமைப்படுத்துவார். துதி பாடுவாய் நெஞ்சமே இயேசுவை, துதி பாடுவாய் நெஞ்சமே இயேசுவை. வானம் திறந்து மன்னாவா புசிப்பவரும் அவரே, செங்கடலை இரண்டாக பிளந்தவரும் அவரே. வானம் திறந்து மன்னாவா புசிப்பவரும் அவரே, செங்கடலை இரண்டாக பிளந்தவரும் அவரே. மோசேயின் கைக்கோலால் அற்புதங்கள் செய்தவரே, மோசேயின் கைக்கோலால் அற்புதங்கள் செய்தவரே. உலகம் முடியும் வரைக்கும் துணையான உடனிருப்பவரே, உலகம் முடியும் வரைக்கும் துணையாய் நம்முடன் இருப்பவரே. அவர் துதி சொல்லி வருவேன், தேவன் தந்துவிட்ட வாழ்வு இதுவே. அவர் துதி சொல்லி வருவேன், தேவன் தந்துவிட்ட வாழ்வு இதுவே. உம்மை அறிந்தார், உம்மை புரிந்தார், உம்மை அழைத்தார், மகிமைப்படுத்தினார், இன்னும் மகிமைப்படுத்துவார். மகிமைப்படுத்தினார், இன்னும் மகிமைப்படுத்துவார். துதி பாடுவாய் நெஞ்சமே இயேசுவை, துதி பாடுவாய் நெஞ்சமே இயேசுவை. அவர் துதி சொல்லி வருவேன், தேவன் தந்துவிட்ட வாழ்வு இதுவே. அவர் துதி சொல்லி வருவேன், தேவன் தந்துவிட்ட வாழ்வு இதுவே.